வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் தயிரில் நிறைந்துள்ள ஒரு சில தீமைகளை பற்றியும் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நீங்கள் உடனே வந்து ஷாக் ஆகலாம், எனது தயிர் எடுத்துக்கொள்வதால் நமக்கு தீமை கிடைக்குதா அப்படின்னா நான் ஒரு நாளில் சாப்பிட்றேனே எனக்கு ஒன்றுமே நடக்கலையே அப்படிலாம் நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஸோ உங்களுக்கு நடந்து கொண்டு தான் இருக்கும், ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும், உடனேவும் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தயிரில் ஏன் தீமைகள் வந்து நமக்கு தென்படுது? ஒருவேளை தயிர் வந்து ஆரோக்கியமான உணவுப் பொருளாக இருந்தாலும் அது எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரங்களை பொறுத்து தீமைகள் வருதா, இல்லை தயிரோட சேர்க்கப்படக்கூடிய உணவுகளை பொறுத்து தீமைகள் வருதா, எதனால தீமைகள் வருது? அப்படின்னா தீமைகள் ஏற்படாத வண்ணம் தயிரை வந்து எப்போல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது எப்படியெல்லாம் சாப்பிடும் போது அது நமக்கு ஆரோக்கிய நன்மைகளை மட்டுமே கொடுக்கும் அப்படின்ற அனைத்து தகவல்களையுமே நம்ம விளக்கமாக தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குழந்தைகள் முதல்ல பெரியவர்கள் வரை அனைவருக்குமே விருப்பமான உணவு வந்து தயிர் தான். ஸோ நம்முடைய உணவு பட்டியலில் தயிருக்கு நாம மிக முக்கியமான இடத்தை கொடுத்துருப்போம். ஆனால் நம்ம கால நேரம் பார்க்காம எல்லா நேரங்களுமே தயிரை சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. அப்படின்னா தயிர் சாப்பிடுவதற்கு எது சிறந்த நேரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நண்பகலுக்கு முன்பாக நம்ம தயிர் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மக்களே. அது என்ன நண்பகலுக்கு முன்பான நேரம் அப்படின்னு ஒரு நேரம் இருக்கா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ நண்பகலுக்கு முன்பான நேரம் அப்படின்னா காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரம், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நண்பகலுக்கு முன்பான நேரம். அந்த நேரத்தில் நம்ம தயிர் சாப்பிடலாம், அப்போது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத கிடையாது. அப்போ நம்ம எந்தெந்த நேரங்களில் தயிர் சாப்பிடக்கூடாது அப்படின்ற நம்ம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் தயிர் சாப்பிடவே சாப்பிட்றாதீங்க மக்களே. பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலை வெறும் வயிற்றில் அந்த பிரேக்ஃபாஸ்ட்டாக தயிர் தான் இருக்கும். அதை அவங்க எடுத்துக்கொள்ளும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு பிபி ப்ராப்ளம் ஏற்படுறதை அவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு இருக்குன்றதே அவங்க வந்து நம்ப நம்ப முடியாத அளவுக்கு இருப்பாங்க. நீங்கள் வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிட்றது ஒரு பழக்கமாக தொடர்ந்து வச்சிருக்கீங்கன்னா உங்களுடைய நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும். அதனால் ரத்த அழுத்தம் வந்து உங்களுக்கு உண்டாகி உங்களுக்கு ரத்தம் வந்து போதுமான அளவுக்கு பம்ப் ஆகி உடலெங்கும் உங்களுக்கு வந்து கிடைக்காம போகக்கூடிய பிரச்சனை ஏற்படும். ஸோ அதனால் வெறும் வயிற்றில் தயிர் எடுத்துக்காதீங்க. அதே போல் இரவு நேரங்கள்லையும் நீங்கள் ஒருபோதும் தயிர் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி நீங்கள் தொடர்ந்து இரவு நேரங்களில் தயிர் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி சளி தொந்தரவுகள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த சளி, இருமல், தலைவலி, காய்ச்சல் இதெல்லாம் அதிகமாகிடும். ஆஸ்துமா இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இன்னும் அதை அதிகப்படுத்திடும். மூச்சு விடுதலில் சிரமத்தையும் உண்டாக்கும். சளி தொந்தரவுகளை தொடர்ந்து ஏற்படுத்தி நுரையீரலை பாதிக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஆரோக்கியமாக தான் இருக்கீங்க, அப்போ நான் இரவு நேரங்களில் தயிர் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்களும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா பக்க விளைவுகளை ஏற்படுத்தும், கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்தும். அதனால் இரவு நேரங்களில் நீங்கள் தயிர் சாப்பிடாதீங்க. ஸோ அந்த காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரமான நண்பகலுக்கு முன்பான நேரத்தில் தயிர் சாப்பிடுங்க. அந்த தயிரை வந்து எந்த மாதிரி விதத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தயிர் எடுத்துக்கொள்வதுக்குமே ஒரு விதம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா உண்மையாக அதுதான் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா தயிரை நீங்கள் சாப்பிடும்போது உறைந்து இருக்கக்கூடிய தயிரை அப்படியே நீங்கள் எடுத்துக்கணும், அதுதான் நல்லது.
அந்த உறைந்திருக்கக்கூடிய தயிரை மண் சட்டியில் உறைய வச்சும் சாப்பிட்லாம். அது இன்னும் உங்கள் இன்னும் உங்களுக்கு வந்து நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவித்து உங்களுக்கு ஆரோக்கியமான நன்மைகளை கொடுக்கும். அப்போ நீங்கள் தயிரை உறைய வச்சு சாப்பிடாம இந்த சூடுபடுத்தி சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அது போல நீங்கள் சாப்பிடக்கூடாது. சில பேர் தயிரை சூடுபடுத்தி எண்ணெய் போட்டு தாளித்து கடுகு, மிளகு, கருவேப்பிலாம் போட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை தான் உங்களுக்கு ஏற்படுமே தவிர ஒரு சதவீதம் கூட நன்மை கிடையாது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தயிரை சூடு பண்ணும்போது இயற்கையாகவே அதில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா, நல்ல தரமான சுவை, நல்ல ஈரப்பத தன்மை, இது மூன்றுமே உங்களுக்கு வந்து போயிடும். தயிருடைய ஆரோக்கிய நன்மைக்கு காரணமே அந்த ஈரப்பதமும் அதில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவும் அதனுடைய சுவையும் தான். அது மூணுமே நீங்கள் சூடு பண்ணும்போது போயிடுறதால உங்களுக்கு ஒரு சதவீதம் கூட தயிர் வந்து நீங்கள் சூடுபடுத்தி சாப்பிடும்போது நன்மைகளை கொடுக்காது. குறிப்பாக அந்த நல்ல பாக்டீரியாக்கள்லாம் அழிக்கப்படுறதால குடல்களில் போயிட்டு அந்த நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிக்கக்கூடிய அந்த ஒரு பாசிபிலிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதனால் அது மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ரத்த நாளங்களில் கொழுப்புகள் தான் படிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. அப்படியே உறைந்திருக்கக்கூடிய தயிரை சாப்பிடணும். ஏதாவது சுவை தயிருக்கு வந்து சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தயிரோட சர்க்கரை மட்டுமே போதுமான அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. அது தயிர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இருக்குது சர்க்கரை, அந்த அளவு பொறுத்தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் தயிர் அளவோடு சர்க்கரை கலந்து சாப்பிட்டீங்கன்னா அது சுவை சேர்க்கணும்னா இந்த மாதிரி சாப்பிட்லாம், அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து தினமும் தயிர் சாப்பிடுவாங்க. தயிர் வந்து தினமும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருளே கிடையாதுங்க மக்களே. அதை முதல்ல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தயிர் வந்து நீங்கள் தினமும் எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி அது ரத்த நாளங்களில் வந்து அடைப்பு ஏற்படுத்தக்கூடியதாக மாறிடும். அதாவது நரம்புகளில் இறுக்கங்களை ஏற்படுத்திடும். கொலஸ்ட்ராலை வந்து நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிய வச்சிரும். அதனால் ரத்த ஓட்டம் வந்து இதயத்திற்கு செல்லாது, உடல் உறுப்புகள் எங்கும் உங்களுக்கு போகாது. அப்போ மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழுந்து போவது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் நீங்கள் தொடர்ந்து தயிர் சாப்பிட்டே இருக்கீங்கன்னா B P problem, sugar problem, cholesterol பிரச்சனைலாம் வந்து ஹார்ட் அட்டாக் வரது கூட சான்சஸ் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்கன்னா உடலில் வீக்கங்கள் உங்களுக்கு தென்படும். அரிப்பு, அக்கி போன்ற சர்மம் சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும்ன்றதை மறந்துடாதீங்க. எனவே நீங்கள் தினமும் தயிர் சாப்பிடுவதும் தவிர்க்கணும். உங்களுக்கு பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம் கூட ஏற்படலாம். ஸோ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் மட்டும்தான் நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து தயிர் சாப்பிடணும். ஸோ ஒரே அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் இருக்குன்னு வச்சுக்கலாம், அந்த ஏழு நாளில் ஒன்று அல்லது இரண்டு நாட்கள், இரண்டு அல்லது மூன்று நாட்கள் நீங்கள் தயிர் சாப்பிட்டுக்கலாம். லாஸ்ட்டாக மூணு நாள் தான் தாண்டக்கூடாது. ஒரு வேளை மட்டும்தான் நீங்கள் தயிர் சாப்பிடணும். அந்த ஒரு வேளை மட்டும் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரமான நண்பகலுக்கு முன்பாக தயிர் எடுத்துக்கொள்வது நல்லது. தயிரை நம்ம எந்தெந்த உணவுப் பொருட்களோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டா என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், வாங்க அதையும் விளக்கமாக பார்ப்போம். அந்த வகையில் தயிரையும் வெங்காயத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. என்னங்க பெரிய ஒரே ஒரே ஒரு பெரிய குண்டாக தூக்கி போடுறீங்க, அது எப்படி தயிரையும் வெங்காயத்தையும் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா நாங்கள் இந்த தயிர் பச்சடி, வெங்காய பச்சடிலாம் சாப்பிட்றோமே அது எப்படி அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் வந்து வெங்காயத்தோட நீங்கள் கலந்து சாப்பிடக்கூடிய அந்த பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா முதல்ல நீங்கள் மாற்றிக்கோங்க, அதுதான் நல்லது. அந்த ரைத்தா, தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி அப்படின்னு பல பேரில் நீங்கள் அதை வச்சு அழைக்கலாம்.
அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலுக்கு கெடுதல் தான் ஏற்படும். ஏன்னா தயிர் அப்படின்றது இயற்கையிலேயே நமது உடலுக்கு வந்து குளிர்ச்சி தன்மை அளிக்கக்கூடியது. வெங்காயம் அப்படி கிடையாது, அது நம்மளுடைய உடலுக்கு வந்து வெப்பத்தை அளிக்கக்கூடியது. அப்போ தயிர் வெங்காயம் போன்ற தயிரும் வெங்காயமும் கலந்த கலவையை நீங்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய பட்சத்தில் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தோல் அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடும். அதாவது ஸ்கின் அலர்ஜி உங்களுக்கு உண்டாகும், உடலில் அரிப்பு தென்படலாம், எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற பலவிதமான சருமம் சார்ந்த குறைபாடுகளை உங்களுக்கு அது தோல் சார்ந்த குறைபாடுகள் உங்களுடைய உடலில் வந்து ஏற்படுத்திடுறதை மறந்துடாதீங்க. அதனால் தயிரோட நீங்கள் வெங்காயத்தை சேர்த்து சாப்பிடக்கூடாது. மாம்பழத்தையும் நம்ம தயிரோட ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது. இப்போ நீங்கள் சின்ன சின்னதாக மாம்பழத்தை பீஸ் பண்ணி அது கூட தயிரை சேர்த்து சாப்பிடும்போது இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்குது, தேவாமிர்தமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா அதனால தான் உங்களுக்கு வந்து சிக்கலை ஏற்படும். அது டேஸ்ட்டாக இருக்கின்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க போகிறது கிடையாது. ஆனால் வெங்காயத்தை போலவே மாம்பழமும் நமது உடலில் வெப்பத்தை அதிகரிக்கக்கூடியது தான். அப்போ தயிரோட நீங்கள் மாம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது ஸ்கின் டிசீஸ் உங்களுடைய உடலில் உருவாகும், தோல் சம்பந்தமான நோய்கள் ஏற்படும், உடலினுடைய செயல்பாடுகள் வந்து தடைபட ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான பாதிப்புகள் உங்களுக்கு வந்து ஏற்படலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வெங்காயத்தை போலவே நீங்கள் மாம்பழத்தையும் தயிரோட சேர்த்து சாப்பிடக்கூடாது. மீன் தயிர் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாத உணவுகளில் முதல் முதல் ப்ரையாரிட்டி வந்து மீனுக்கு தான் கொடுக்கணும். மீனை எப்போதுமே நீங்கள் தயிரோட சேர்த்து சாப்பிடக்கூடாது. தயிர் அப்படின்றது புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளாகும். இது மாடுகள் வந்து பெறப்படுவதால் இது விலங்கு புரத வகையை சேர்ந்ததாகும். அதே போல் மீனில் வந்து அதிக அளவில் புரதம் இருக்குது, இதுவுமே விலங்கு வகை புரதம் தான். ஸோ இது எதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எப்போதுமே நம்ம ஒரு விலங்கு வகை புரதத்தோட இன்னொரு விலங்கு வகை புரதத்தையோ அல்லது தாவர வகை புரதத்தோட இன்னொரு தாவர வகை புரதத்தையோ நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடும்போது அது நம்மளுடைய உடலில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். தயிரோட நீங்கள் மீன் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அது செரிக்காது, அஜீரண கோளாறுகள் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உயர்தர புரத உணவுகள் இருக்குது. ஸோ ஹை புரோட்டீன் இருக்கிறதால அந்த அதிக புரதத்தை நம்மளுடைய செரிமான மண்டலம் செரிக்காது. அதனால் அஜீரண கோளாறுகள் ஏற்பட்டு மயக்கம், தலைவலி, வாந்தி உங்களுக்கு ஏற்படலாம். வயிறு தொடர்பான நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். அஜீரண கோளாறை தாண்டி செரிமானத்தில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும், சீரற்ற குடல் இயக்கம் வந்து உங்களுக்கு உண்டாகும். ஸோ வயிற்று உப்புசம், வாயு பிரச்சனை எல்லாம் கூட உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயிரை வந்து நீங்கள் மீனோட சேர்த்து சாப்பிடாதீங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தயிரோடு நீங்கள் வந்து எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், ஆயில் ஃபுட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வந்து நீங்கள் ஆயில் ஃபுட்ஸ் இருக்குது, அது கூட வந்து தயிரை சேர்த்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்கன்னா அது வந்து உயர்தர புரதங்கள் வந்து அந்த எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் இருக்குது. தயிரும் உயர்தர புரதம் தான். ஸோ இது வந்து செரிமானத்தை வந்து தாமதப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்மை விரைவில் சோர்வடைய வச்சிடும். இதன் காரணமாக தான் நீங்கள் ஏதாவது ஆயில் ஃபுட்ஸ் சாப்பிட்டு தயிர் வந்து சாப்பிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு தூக்கம் வரும். வந்து நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா இல்லைன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி தூக்கம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா அது செரிமானத்தை உங்களுக்கு வந்து மெதுவாக்கிடும். ஸோ உயர்தர புரதங்கள் வந்து செரிமானமாகும் போது அந்த செரிமானமாகக்கூடிய டைம் வரைக்குமே ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருப்பீங்க, ஸ்லீப்பிங் அந்த ஒரு மாதிரி மயக்கம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். விரைவில் தூங்குவதற்கான காரணம் கூட அதுதான். அப்போ தூக்கம் வர்றதுக்காக இந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது உங்களுக்கு ஆபத்தான நிறைய பக்க விளைவுகளை, செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஸோ நீங்கள் தான் வந்து கவனமாக இருக்கணும். என்னதான் தயிர் ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் தயிரோட சேர்க்கக்கூடிய உணவுப் பொருட்களை பொறுத்தும் தயிர் சாப்பிடக்கூடிய நேரங்களை பொறுத்தும் அதனுடைய தீமைகள் வந்து அதிகரிச்சுட்டு தான் போகும். அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் ஆட்படாமல் தயிரை வந்து ஆரோக்கியமான முறையில் மட்டுமே எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.